மறைந்த நடிகர் முரளி அவருடைய வாழ்க்கையும் ஏறக்குறைய குஷி படம் வந்தது இல்லைங்களா, அதுவும் ஒன்று அப்படின்ட்டு ஒரு நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லிகிட்டு இருந்தார். வந்து முரளிக்கிட்ட நம்ம நிறைய முறை பழகி இருக்கிறோம், ஒரு இன்டர்வியூ பண்ணியிருக்கிறோம். சென்னை அசோக் நகரில் தான் நிறைய நாட்கள் இருந்தார். அதன் பிறகு வளசரவாக்கத்தில் வீடு கட்டிட்டு போயிட்டார். முரளியை பற்றி அந்த குஷி படம் முரளியுடைய ரியல் லைஃப்பும் வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி முரளிக்கான வாய்ப்புன்னு இல்லையா, நடிகர் முரளிக்கான வாய்ப்பு அது பல கட்டங்களில் வெவ்வேறு வடி வடிவங்களில் வந்தது. குறிப்பாக வந்து நிறைய புதுமுக இயக்குநர்களை உருவாக்குனது வந்து நடிகர் முரளி தான். ஈகோவே இல்லாத ஒரு மனிதன் வந்து ரொம்ப டவுன் டு எர்த்து பழகக்கூடிய ஒருத்தர் வந்து அதில் பல உதாரணம் சொல்லலாம். வந்து நீங்கள் முரளி வந்து ஒரு ஒரு கட்டத்தில் பார்த்தா கடைசி வரைக்கும் கல்லூரி படிக்கிற கதாநாயகனாகவே காட்டினதில் வந்து இந்த புதுமுக இயக்குநர்கள்லாம் பெரும்பங்கு உண்டு. நீங்கள் வந்து பாலாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பாலா சேது கதையை ரெடி பண்ணிவிட்டு முதல் முதல்ல அவர் வந்து முரளிக்கிட்ட தான் போய் சொன்னது. வந்து முரளிக்கிட்ட தான் அசோக் நகரில் இருந்து அவர் வீட்டில் போய் சொன்னப்போ அவர் அந்த நேரத்தில் பயங்கர பிஸியாக இருந்ததுனால வந்து இல்லைங்க நீங்கள் ஒரே ஷெட்யூலாக வந்து ஏக்தம் ஒரு கால் ஷீட் கேட்குறீங்க, அது கொஞ்சம் கஷ்டம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உடம்பெல்லாம் இளைக்கணும்னு சொல்கிறீங்க, அது நான் இருக்கிற கமிட்மெண்ட்டு, அப்புறமா நான் வாக்கு கொடுத்த ப்ரொடியூசர்ஸு இவங்க எல்லாம் பாதிக்கப்படுவாங்க. அதனால் வந்து எப்பயாவது வேறு படம் ஏதாவது இருந்தால் கூட நம்ம ஃப்யூச்சரில் பண்ணலாம், இந்த படத்தை விட்டுருங்க, இல்லை வேறு ஏதாவது கதை இருந்தால் கூட சொல்லுங்கள் அப்படின்போது அந்த அப்ரோச் வந்து பாலாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் சேது வந்து நடிகர் விக்னேஷுக்கு போய் விக்னேஷ்லேருந்து அப்படியே விக்ரமுக்கு வந்து விக்ரம் இன்னைக்கு வந்து பெரும் நடிகராக இருப்பதற்கு காரணம் வந்து சேது படம். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒரு கென்னி எப்படி விக்ரமாக மாறினார் அப்படின்னா அதுக்கு பாலாவுக்கு பெரும்பங்கு உண்டு. அதன் பிறகு அந்த வெற்றியை வந்து பிரமாதமாக தக்க வச்சுக்கிட்டார் விக்ரம். இப்போ அந்த திரும்பவும் பாலாவுக்கு என்னென்னா முரளி வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படின்ற ஒரு பெரும் ஆசை. ஏறக்குறைய பிதாமகன் கதையை ரெடி பண்ணிட்டாரு. ரெடி பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறாரு, திரும்ப வந்து பிதாமகன் கதைக்குள்ளே surya ஓகே ஆகிடுச்சு. இப்போ விக்ரம் விக்ரமுக்கு போய் கதை சொல்ல வேணாம், சம்பளம் பேசிட்டு வாங்க, இல்லை கால் ஷீட் பேசிட்டு வாங்கன்றார். அவர்கிட்ட இருக்கிற உதவியாளர்களையும் மேனேஜரையும் அனுப்புகிறாரு. அப்போ விக்ரம் வந்து வேற ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காப்புல. நடித்த உடனே பாலா அது மாதிரி வந்து உங்ககிட்ட ஒரு கதை சொல்லணுமா, அதுக்கு என்ன சம்பளம் என்ன டேட்டுன்னு பேச சொன்னார் அப்படின் பொழுது விக்ரம் நான் வச்சு ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வளர்ந்த பிறகு சரி வளர்த்தவர் பாலா தான் அப்படின்னு இல்லை சேது தான் அப்படின்ட்டு கொஞ்சம் எல்லாருக்கும் அந்த ஒரு இது இருக்கு இல்லைங்களா, ஓரளவுக்கு வந்த பிறகு டக்குன்னு என்ன வாய் விட்டார், என் மேனேஜர்கிட்ட பேச சொல்கிறேன் நான் அப்படின்ட்டாரு. இவங்க திரும்ப வந்து அந்த பதிலை சொன்னோடனே பாலா கோபமாயிட்டார். கோபமாயிட்டு இல்லை விக்ரம் வேணாம் விடுங்கன்ட்டு முரளிக்கிட்ட போய் சொல்லுங்கள், முரளியை மீட் பண்ணுன்னு சொல்லுங்கன்னு அதே மேனேஜர்ஸ் அதே அசோசியேட் டைரக்டர் எல்லாம் போயிட்டு நடிகர் முரளிக்கிட்ட சொன்னோன்னே அவர் என்ன ஆகிட்டார், இந்த முறை நான் பண்ணுறேன் ஓகே, போன முறை சேதுல மிஸ் ஆகிடுச்சு, நீங்கள் பாலாவும் பெரிய டைரக்டர் ஆகிட்டார், அதை நான் மிஸ் பண்ணிட்டேன், கண்டிப்பாக நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிதாமகனுக்கு விக்ரம் கேரக்டருக்கு murali தான். அப்போ வந்து murali வந்து ஒரு சம்பளம் சொல்கிறாரு. சொல்லும் பொழுது அதில் வந்து உடன்பாடு இல்லாமல் அந்த சம்பளம் அப்படி இருக்கிறது கொஞ்சம் ஏறக்குறைய பேசிக்கலான்னு சொல்கிறாங்க. இவருக்கும் பாலாவுக்கும் ஓகேன்னு ஆகிடுது. இந்த விஷயம் வந்து எப்படியோ ஒரு வழியில் சினிமாவில் உங்களுக்கு தான் லிங்க்கு தெரியும் இல்லைங்களா, அப்படி அப்படியே போய் விக்ரம் காதுக்கு விழுந்த உடனே அவர் அவுட்டோரில் ஷூட்டிங் இருந்தவர்னால பதறி போய் அந்த ஷூட்டிங்கை வந்து பிரேக் பண்ணிட்டு நேராக கிளம்பி பாலா கிட்ட வந்து, ஏன் பாலா அது மாதிரி கோச்சிக்கிட்டீங்களா, நான் பண்ணுற சம்பளத்தெலாம் விடுங்க, டேட்டை விடுங்க, நீங்கள் என்ன கேட்டாலும் சரி, நீங்கள் ஒரு ரூபா சம்பளம் கொடுங்க போதும், ஓகே நான் நடிக்கிறேன்னு சொல்லி அப்படி கமிட் ஆனது தான். அதுக்கப்புறம் முரளியும் வருத்தப்பட்டார், படத்தில் நடிக்க முடியாமல் போயிடுச்சுன்ட்டு. அப்புறம் காலமும் சூழ்நிலை வேற மாதிரி ஆயிடுச்சு. இங்கே murali வந்து சித்தராமலிங்கையாவுடைய மகன், கன்னடத்தில் மிக பிரபலமான ஒரு இயக்குனர், அது எல்லாருக்கும் தெரியும். இந்த முரளியும் குஷி படத்தோடைய சம்மந்தப்படுத்தி சொன்னதுக்கான காரணம் என்னென்னா, குஷியில் தெரியும் வந்து ஒரு நண்பர்களுடைய காதலுக்கு உதவி பண்ண போன உதவி பண்ணுற ஜோதிகாவும் விஜயும் வந்து காதலர்களாக மாறுறாங்க. இதுதான் ஒன்லைன். இதுதான் வந்து murali வாழ்க்கை வாழ்க்கையில் நடந்தது. என்னென்னா முரளியோடைய திக்கஸ்ட் ஃப்ரெண்டு கந்தா அப்படின்னு ஒருத்தன், ரெண்டு பேரும் மீட் பண்ணிப்பாங்க, பேசுவாங்க, வருவாங்க. அப்போ என்ன ஆகிப்போச்சு, கந்தான்றவர் வந்து நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன் murali, நீ வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணி கொடுக்கணும், எனக்கு பயமாக இருக்குது, அவங்க வீட்டு சம்மதத்தோட நான் எங்கேயும் மீட் பண்ண முடியல அப்படின்னு ஒரு ஏறக்குறைய இந்த காதலுக்கு தூது போகிற மாதிரின்னு விஷயம் வருது. அந்த பொண்ணு தரப்புலேருந்து வேற ஒரு பொண்ணு, இப்போ ஒரு நண்பர் வந்த மாதிரி ஒரு நண்பி ஒன்று வரும் இல்லைங்களா, அப்படி வந்தப்போ இவங்க இந்த கந்தாவுக்கும் அந்த பெண்ணுக்குமான அந்த லவ் இதுவாகிடுச்சு. அப்புறம் கல்யாணம் வரைக்கும் போயிடுச்சு, இதெல்லாம் இதுவாகிடுச்சு. இந்த ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக வந்தாங்க பாருங்கள், இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா ஒரு பக்கம் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, வந்து காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பொண்ணு பேர் வந்து ஷோபா. பண்ணோன்னே யார் காதலை சொல்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு தயக்கம். முரளிக்கு என்ன ஒரு சின்ன தயக்கம் அப்படின்னா, நாம் வந்து நிறத்தில் வந்து கருப்பாக இருக்கிறோம், இந்த பொண்ணு ஏற்றுக்குமோ ஏற்றுக்காதோ என்னடா அப்படின்ட்டு இவங்களுக்குள்ளே இந்த பேசுறது வர்றது இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. நடந்தது ஒரு கட்டத்தில் வந்து ஒரு அஞ்சு வாரம் போன பிறகு தைரியமாக போய் murali என்ன பண்ணிட்டாரு, அந்த பொண்ணுக்கிட்ட நான் உன்னை லவ் பண்ணுறேன், வீட்டில் சம்மதம் சொல்லிவிடு, நான் வந்து எங்கள் அப்பா அப்பாவோட பொண்ணு கேட்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பொண்ணுக்கு ஷாக் ஆகி போச்சு. நானும் உங்களை லவ் பண்ணுறேன்னு ஒரு பெரிய நம்பிக்கை ஆகி போச்சு. அந்த நேரம் தான் murali வந்து அறிமுகமாகி படங்களில் நடிச்சுக்கிட்டு இருக்கார். வந்து எனக்கு poovilangu தமிழில் அறிமுகமாகிட்டாருன்னு நினைக்கிறேன், கன்னடத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கார். சித்தரமாலிங்கா அவர் அப்பாவுக்கு என்ன அப்படின்னா, தன் மகன் சின்ன வயசுலேயே திருமணம் பண்ணிட்டா சினிமா வாழ்க்கை பாதிக்கப்படுமோ அப்படின்ற மாதிரி தயங்கினப்போ அவங்க அம்மா தான் வந்து பெரிய அளவில் வந்து அவருக்கு வந்து பெரிய பேக் போனாக இருந்து, நீங்கள் வந்து இந்த பையனை வந்து அந்த பொண்ணுக்கு திருமணம் பண்ணி வைங்க, சினிமாவுக்கும் இந்த வாழ்க்கைக்கும் ஒரு பெரிய இதுவெல்லாம் கிடையாது, அவன் கல்யாணத்துக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா பெரிய பொறுப்பாளியாக மாறுவார் அப்படின்ட்டு திருமணம் பண்ணது அவங்க அம்மா தான். அதன் பிறகு நான் வந்து murali வந்து அவரை வந்து ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தர் வண்ணத்திரையில் இருந்தார். அவர் இறந்துட்ட போது வந்து யாருமே வந்து பார்க்கல, கோடம்பாக்கத்தில் தான். அப்போ தனியாளாக அப்படி நடந்து வந்து அவர் வீடு எங்கன்னு கேட்டுக்கிட்டே வந்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீடு வந்து பார்த்தவொடனே அவர் கொஞ்சம் ஷாக் ஆகி போச்சு. என்ன சொன்னார்னா, நீங்கள் எழுதி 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 பல பேரை வந்து மேலே கொண்டு வரீங்க, ஆனால் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, என்னதாங்க உங்களுக்கு சம்பளம் அப்படின்னா, அந்த அந்த நிறுவனத்தில் பொதுவாகவே அப்போ மீடியாக்கள் ரொம்ப குறைவு. இங்கே மீடியாவில் போய் இடம் பிடிக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்கும். அதனால் கொடுக்குற சம்பளத்தை வாங்கிக்கிறன்ற ஒரு நிலைமை இருக்கும். ஏன்னா போட்டி இருக்கிற இடத்துல தான் டிமாண்ட் அதிகமாக இருக்கு இல்லைங்களா, கம்மியாக இருக்கும். அந்த நேரத்தில் இந்த இதோ பார்த்தவொடனே அவருக்கு ரொம்ப இதுவாகி போயிட்டு அங்கேருந்து அவருடைய அந்த குழந்தைங்களுடைய ரெண்டு குழந்தைங்களுடைய படிப்பு செலவுக்கு வந்து ஒரு ஒரு தொகையை கொடுத்தாரு. வந்து கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஒரு யூனிட்டியாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு பத்திரிகையாளர்கள்லாம் ஒரு யூ ஒரு யூ ஒரு யூனிட்டியாக சேருங்க, உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸு மற்ற மாதிரியான ஃபிக்ஸட் டெபாசிட்டு இதெல்லாம் மற்ற ஆர்டிஸ்ட்கிட்ட பேசி நான் ஏற்பாடு பண்ணி தரேன்னு ரொம்ப மனசு வந்து சொன்னதுக்கான காரணம் என்னென்னா, பெரும்பாலும் ஆர்டிஸ்டுகள் வந்து நினச்சிட்டு இருப்பாங்க வந்து பத்திரிகையாளர்லாம் நல்லா இருப்பாங்க, ஓகே, அப்படி வசதி வாய்ப்புகளோடு இருப்பாங்க. அந்த காலகட்டம் நான் சொல்கிறது ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா murali வந்து அந்த குடிசை பகுதி அந்த ஏரியா அதெல்லாம் பார்த்த பிறகு கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தார். ஏன்னா அவ்வளோ எழுதியிருக்கார் அவரை பற்றி. அதுக்கு ஒரு உதாரணம் வந்து இன்னொருன்னா, ஒரு காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. திருமணம் பண்ணிக்கிட்ட பிறகு அந்த அந்த முரளிக்கும் அவர் மனைவிக்குமான அந்த அந்யோன்யம் இருக்கு இல்லைங்களா, ரொம்ப அன்பான ஒரு விஷயம். அதுக்கு இன்னொன்று சொன்னால், நான் ஒரு வாரப்பத்திரிகையில் இருந்த பொழுது அவர் இன்டர்வியூ பண்ணுறதுக்கு வளசரவாக்கத்தில் இப்போ கூட அந்த வீடு இருக்குது வந்து ஏஎம் ரத்னம் வீடு பக்கத்தில் வந்து போயிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்பொழுது இந்த கூர்க்குலேருந்து அவங்களுக்கு அந்த காஃபி பொடியெலாம் வரும் பொழுது ஏற்கனவே அவங்களுடைய தோட்டமாக கூட இருக்கலாம் வந்து. அப்போ ஒரு காஃபி சாப்பிட்டோன்னே பிரமாதமாக இருந்தது இந்த காஃபி, ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த காஃபி அப்படின்னு அவங்க ஒய்ஃபை கூப்பிட்டு இந்த மாதிரி பாலு சார் என்ன சொல்கிறாரு பாரு அப்படின்ட்டு இந்த காஃபி சூப்பராக இருக்குதுன்னு அந்த அம்மா போயிட்டு ஒரு ஒரு கிலோ காஃபி பொடியை வந்து பேக் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. நம்ம பேச்சுலர் அந்த நேரம் அவங்க கையில் திருப்பி கொடுத்தா, இல்லைங்க நீங்கள் ஊருக்காவது கொண்டு போய் அதை காஃபி போட்டு குடிங்க அப்படின்னு சொன்ன அந்த ஒரு அன்பான ஒரு விஷயம். நீங்கள் ஒரு ஆர்டிஸ்ட்னா சில நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப இறுக்கமாக இருப்பாங்க. நீங்கள் வரியா, பேட்டு எடுக்கிறியா, நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஒட்டவே மாட்டாங்க வந்து. முரளிலாம் வந்து அவ்வளோ ஒரு இணக்கமான ஒரு நபர் வந்து. எனக்கு சீனியர்ஸ்லாம் நிறைய பேர்லாம் சொல்லியிருக்காங்க வந்து. குறிப்பு ஒரு படத்துக்கு அட்வான்ஸு இவர் வந்து murali வந்து ஒரு ப்ரொடியூசருக்கு வந்து ஒரு ஒரு தொகையை கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு அந்த தொகையை வாங்க முடியல அவரால். வாங்க முடியாதப்போ அவர் என்ன பண்ணார், அந்த தொகை கேட்க போன இடத்துல முரளியை வந்து ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி பண்ணிட்டாங்க. உள்ளே வந்து உட்கார வச்சுட்டு கதவெல்லாம் சாத்திட்டாங்க. அந்த ஏன்னா அந்த ப்ரொடியூசர் கொஞ்சம் வலிமையான ஒரு நபர் வந்து, அவர் பேரை சொல்ல விரும்பலை வந்து உட்கார வச்சுட்டாங்க. இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட், அப்போ murali வந்து பெரிய பீக்கில் இருக்கார். அந்த நேரம் தமிழன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் இருந்த ஒரு நபர் தான் வந்து இந்த விஷயம் தெரிஞ்சு ஏறக்குறைய அப்போ இருந்த மீடியாக்கள் அந்த புலனாய்வு பத்திரிகைகள் முன்னணி பத்திரிகையாளர் மொத்த பேரையும் கூப்பிட்டு வந்து அந்த ஆஃபீஸ் முன்னாடி நின்ன உடனே மிரண்டு போயிட்டாப்புல. ஸ்டில் ஃபோட்டோகிராஃபரோடு வந்தாச்சு.
வந்தவொடனே எப்படி நீங்கள் வந்து என்னதான் இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து வழக்கு தொடருங்க அல்லது கம்ப்ளைண்ட் கொடுங்க, அதை தாண்டி இவ்வளோ பெரிய ஒரு நடிகராக தரையில் போய் உட்கார வச்சுருக்கீங்க, இது எந்த விதத்தில் நியாயம்னு சொல்லி முரளியை மீட்டு கொண்டு வந்த சம்பவங்கள்லாம் நிறைய இருக்குது. இது சொல்கிறதுக்காக காரணம் என்னென்னா, ரொம்ப யதார்த்தமான ஒரு மனிதன் வந்து நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்பது வயசுலேயே அவர் இறந்து போனார் அப்படின்றது வந்து உண்மையிலேயே ஒரு நம்மளால் வந்து ஒரு ஜீர்ணிக்க முடியாத ஒரு விஷயம். அவருடைய மகன் அதர்வா, ஏன்னா அவங்க அப்பாவுடைய குணத்தில் அவருக்கு பாதி கூட இருக்குமா கால்வாசி இருக்குமான்னு தெரியல. வந்து நீங்கள் குணம் இருக்குதோ இல்லையோ, முரளி வந்து கதை கேட்டு சூஸ் பண்ணி ஒரு ஒரு திறமையான இயக்குநர்களை கண்டுபிடிச்சி இதயம் படத்துக்கு கூட கதிர் ஒரு தடவை பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார் வந்து சத்யஜோதி ஃபிலிம்ஸில் கால் ஷீட் சத்யஜோதி ஃபிலிம்ஸ் ஓகேன்ட்டாங்க, நீங்கள் படம் பண்ணுங்கன்ட்டாங்க. முரளிக்கிட்ட போய் கதை சொல்லிட்டு வாங்க, ஏன்னா அவருடைய கால் ஷீட் இருக்குன்னு. இவர் அடித்து பிடிச்சி அசோக் நகர் வந்து சேரும் பொழுது அவர் வேற ஒரு படத்திற்கு அவுட்டோர் கிளம்பிட்டு இருக்கார் முரளி. சார் இது மாதிரி சார் கதிர் வந்து சொல்கிறார், நான் வந்து மாதிரி ஆர்ட் டைரக்டராக இருந்தவர், அப்புறம் அங்கே வந்து போஸ்டர் டிசைன்லாம் பண்ணியிருக்கிறேன், என்னை இயக்குனர் ஆகணும்னு ஆசை, முதல் வாய்ப்பு கிடைச்சிருக்குது, ஓகே தம்பி என்னுடைய கால் ஷீட் அங்கே கொடுத்துருக்குறேன், ஆனால் இப்போ எனக்கு கண்ட கதை கேட்குற நேரம் இல்லை, கிட்டத்தட்ட பத்து நாள் கழித்து வருவேன் நான். சார் ஒரு இருபது நிமிஷம் கொடுங்க, இல்லை பத்து நிமிஷம் கொடுங்க, இப்படியா டைம் கேட்டுருக்காரு. இல்லைங்க நான் கிளம்பிட்டு இருக்கேன் பிரதர், நான் வயசாக கிளம்பிட்டு இருக்கேன்னு பொழுது, சார் ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கொடுங்க, ஒரே ஒரு லைன் மட்டும் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு ரெண்டு முரளி ஷாக் ஆகி சரி ஓகே இவ்வளோ தூரம் கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாப்புல ஒரு புதுமுக இயக்குனர், சரி சொல்லுங்கள் அப்படின்றாப்புல. சொல்லும்போது இவர் சொன்ன விஷயம் இதுதான் வந்து, சார் மதுரையிலேருந்து ஒருத்தன் டாக்டருக்கு படிக்கிறதுக்காக சென்னைக்கு வரான், அவன் படித்து முடிக்கிறான், திரும்ப அவன் மதுரைக்கு போகும்பொழுது டாக்டராக போல் நோயாளியாக போகிறான், என்ன என்ன அப்படின்னு கேட்குறாரு. காதல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த லவ் தான் சார் காரணம் அப்படின்னு இதுதான் இதயம் படத்தோடைய ஒரு ஒன்லைன். அதே கதிரை தூக்கி காரில் உட்கார வச்சுக்கிட்டு ஏர்போர்ட் போகிற வரைக்கும் அந்த கதையை வந்து ஓரளவுக்கு நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆகுதுன்னா நீங்கள் சொல்லுங்கன்ட்டு ஒரு இது கேட்டவுடனே ஓகே ஆகி அங்கேருந்து ஃபோன் பண்ணி சத்யஜோதி ஃபிலிம்ஸ் சொல்லி, சார் இந்த டைரக்டர் சூப்பர், நம்ம படம் பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் பவுண்டர் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி இது மாதிரி பல சம்பவங்கள் நிறைய இயக்குநர்கள் வந்து உருவாக்குனவர். நீங்கள் அதர்வா வந்து கதை கேட்குறாரா இல்லை தமிழில் வர படங்களை பார்க்குறாரா, அவருக்கு யார் கதை கேட்குறாங்க அதெல்லாம் தெரியல. இந்த நேரம் முரளியை பற்றியான ஒரு விஷயம் குஷி சம்பந்தமான ஒரு தகவலோடு சொல்லணும்னு இருந்து சொல்லிட்டேன். நன்றி.